திருப்பரங்குன்றம் பிரச்சினைக்கு காரணமான எம் பி எம் எல் ஏ மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்று தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனர் ஜான் பாண்டியன் கேள்வி எழுப்பியுள்ளார். பழனி தைப்பூச திருவிழாவின் இரண்டாவது நாள் நிகழ்ச்சியில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பில் மண்டகப்படி பூசை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனர் ஜான் பாண்டியன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தமது கட்சி உட்பட பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும், ஆனால் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருவதாகவும் கூறினார். பள்ளி கல்லூரி மாணவிகளுக்கு அண்மை காலமாக பாலியல் சீண்டல் அதிகரித்து வருவதாகவும், இதேபோல் மாணவர்கள் சிறுவர்களுக்கு பெண்களால் பாலியல் சீண்டல்கள் ஏற்படுவதாகவும் குறிப்பிட்ட ஜான் பாண்டியன் இவற்றை தடுக்க உரிய சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றார். திருப்பரங்குன்றம் பிரச்சினைக்கு காரணமான எம் பி எம் எல் ஏ மீது திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், அதேபோல் தர்கா இருப்பதாக சொல்லும் இடத்தில் பன்றியை வெட்டினால் ஏற்றுக்கொள்வார்களா எனவும் ஜான் பாண்டியன் கேள்வி எழுப்பினார். பழனியில் கஞ்சா புழக்கம் போன்ற போதை கலாச்சாரம் அதிகரித்து வருவது கண்கூடாக தெரிகிறது எனவும், பழனி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக அறநிலையத்துறை எடுத்து வரும் ஆக்கிரமிப்பு அகற்றம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியது எனவும் ஜான் பாண்டியன் தெரிவித்தார்.